வணக்கம் நண்பர்களே, நான் ஒரு குடிநோயாளி. அனைத்து நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். பெஸ்ட் அண்ட் பில் இந்த புத்தகம் இங்கிலீஷில் உள்ளது. இந்த புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்த்தினவர் ஒரு இருபத்தொம்போது வருடங்கள் ஏஏ வழிமுறை வாழ்க்கை வாழ்ந்து ஆன்மீக சிந்தனையில் இதை வந்து தமிழில் மொழிபெயர்த்தி நம்ம கொடுத்துருக்கார். இதை தமிழில் மொழிபெயர்த்தி இதுக்கு ஒரு பேரும் வச்சிருக்கார். இந்த புத்தகத்தை தமிழில் பேர் பில்லின் அவர்களின் எழுத்துக்களில் மிக சிறப்பானவை. இதில் ஒரு ஆறு அத்தியாயம் கொடுத்துருக்காங்க. நம்பிக்கை, பயம், நேர்மை, பணிவு, அன்பு, அனானோதயம். இந்த நம்பிக்கை, பயம், நேர்மை, பணிவு, அன்பு இதை நம்ம பார்த்துட்டோம். இப்போ அனாமோதயத்தை அனாமோதயம் இதை இப்போ பத்து நாளாக பார்த்துட்ருக்கோம். அதனுடைய தொடர்ச்சி இன்னைக்கு கொஞ்சம் பார்ப்போம். ஏஏ தோழமையின் தலைமையகத்தில் அந்த விரைவுரைகள் நாங்கள் கேட்டோம். அந்த விரைவுரைகளில் ஐம்பதிலும் ஏஏ தோழமையை பற்றி, மீதி ஐம்பதில் அந்த நண்பரது மதம் சார்ந்த நம்பிக்கை குறித்தும் இருந்தனர். இது பொதுமக்களிடையே ஏஏ தோழமை குறித்து தவறு ஏதோ கருத்தை உருவாக்கியது தவறானதொரு கருத்தை உருவாக்கியது. ஏஏ தோழமை குறித்து மதம் சார்ந்தோர் முக முற்சாய்வு உருவாக்குவதை உணர்ந்த நாங்கள் அதனை எதிர்த்தோம். எங்கள் எதிர்குரலை கேட்ட அந்த நண்பர் வெடிகுண்டு எழுந்தது எழுந்து ஏஏ தோழமையின் தலைமையகத்திற்கு காரசாரமாக ஒரு கடிதம் எழுதினார். நான் வானொலியில் வழக்கமா வானொலியில் வழங்கும் விரைவுரைகள் தான் வாழ்விற்கு ஊக்கமளிப்பதாகவும் தனது அச்செயலை தலையிட ஏஏ தோழமையின் தலைமையகத்திற்கு எந்த உரிமையும் கிடையாது எனவும் எழுதியிருந்தார். ஒவ்வொரு தனி மனிதருக்கும் தனது கருத்தை வெளிப்படுத்தி பேசும் உரிமை உண்டு என அவர் தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டியிருந்தார். தான் தனது பணிக்கு ஊதியம் பெற்றுக்கொண்டு செயல்பட்டாலும் கூட ஏஏவின் தோழமையின் நன்மையை தவிர வேறு எதுவும் நான் மனதில் இல்லை என அவர் எழுதியிருந்தார். மேலும் நமக்கு எது நன்மை தரும் என்பதை நாம் அறியாது இருப்பினும் அதன் நமது மிக மோசமான நிலையை நிலை என்பது அவருடைய கருத்தாக இருந்தது. நாங்களும் ஏஏ தோழமையின் பிற அறங்காவலர்களும் ஏஏ நண்பர்களும் நேரடியாக சைத்தானின் பிடியில் இறங்கி செல்லுவதற்கு அவர்கள் குற்றம் சாட்டியிருந்தார்.
அறங்காவலர்களும் ஏஏ நண்பர்களை நேரடியாக சைத்தான் சைத்தானின் பிடிக்கு இறங்கி செல்லுவதாக அவர் குற்றம் சாட்டியிருந்தார். அவர் விரி விரிவுரைகள் வானொலியில் தொடர்ந்து ஒளிபரப்பப்பட்டு கொண்டுதான் இருந்தது. இந்நிகழ்வு ஏஏ தோழமையின் முன் வைக்கப்பட்ட மிகப்பெரிய சவாலாக அமைந்திருந்தது. அந்த நண்பர் தனது அனாமோதயத்தை உடைத்தெறிந்து ஏஏ தோழமையின் பெயரை பயன்படுத்தி பொதுமக்கள் தொடர்பு கொள்கின்றார். மதம் சார்ந்த பல்வேறு பிரச்சனைகளில் ஏஏ தோழமை சிக்க வைக்கின்றார். இதனை ஒரு வியாபார தொழிலாகவும் தொடர்ந்து செய்கின்றார். அவர் செய்யும் நற்பணிக்காக அவருக்கு அதிகமானதொரு ஊதியம் ஊதியத்தை ஆயுள் காப்பீடு நிறுவனம் வழங்குகிறது. தவறாக வழிகாட்டப்பட்டு செயல்படும் அந்த நண்பர் நமது ஏஏ தோழமை சமுதாயத்தை சிதைக்கும் செயலை செய்வதற்கு நாம் தொடர்ந்து அனுமதிக்க வேண்டுமா? அனாமோதயம் உடைத்தெறிந்து ஏஏ தோழமைக்கு நன்மை செய்தவாக செய்வதாக கூறிக்கொண்டு அவர் செய்யும் செயல்கள் செயலுக்கு நாம் உடன்பட வேண்டுமா? உடன்படாக வேண்டுமா? விளம்பரத்துறையில் பணியாற்றும் நண்பர்கள் பருப்பு முதல் பழச்சாற்று வரை விற்பனை செய்வதற்கு வியாபார ஆதரவாளர்களை தேர்ந்தெடுப்பார்கள். விளம்பரத் தொழிலை செய்பவர்களுக்கு ஏஏ தோழமையின் நற்பெயரை பயன்படுத்தி கொள்ள முற்படுவார்கள் என நாம் முன்னரே அறிந்து கொள்ள முடிகிறது. நன்றி நன்றி நண்பர்களே. மிச்சத்தை நாளைக்கு பார்ப்போம்.